துள்ளாத மனங்களையும் துள்ளி எழ வைக்கும் துள்ளிசை,
இது தமிழர்களின் முக்கியமான இசை. தரணி முழுக்க தமிழரின் பெயரை தழைக்க வைக்கும் இசை. இது மக்கள் இசை, இது புதிய களத்தில்
நம் மண்ணின் இசை, புத்தம் புது பொலிவோடு. இன்னைக்கு என்ன ஒரு புதுமை எங்களுக்கு கொடுக்க போறீங்க?
என் புடவை எப்படி இருக்கு?
குருவிக்காரி மாதிரி இருக்கு.
நீ நிகழ்ச்சி முடிச்சுட்டு வெளியே வா, உன்ட்ட அப்புறம் பேசிக்கிறேன். நீ சொல்லு ரூஃபி, என் புடவை எப்படி இருக்கு?
அழகா இருக்குக்கா, அழகா இருக்கு.
எத்தனை நிறம் இருக்கு?
எனக்கு தெரியாது நேரம்.
கண்ணு தெரியாதா உனக்கு? ச்சே, கண்ணு தெரியாதவங்களெல்லாம் கூப்பிட்டீங்க நிகழ்ச்சி, என்ன பண்றது?
என்ன பண்றது?
இதுல எத்தனை நிறைய நிறம் இருக்குல்ல, இல்லாத நிறம் இல்லைன்னு சொல்லலாம்.
ஆமா, வண்ண மயமா இருக்குது.
எல்லா நிறங்களும் சேர்ந்து இருக்கிற மாதிரி.
ம் ஆமா.
குறவர்கள் வந்து நீங்க சொன்ன மாதிரியே குறவர்கள் வந்து விசேஷமானவங்க.
ம்
அவங்க கிட்டக்க இல்லாத திறமைகள் இல்லை. நான் அந்த காலத்துல குறவர்கள் இருந்த காலகட்டங்கள், அவங்க வாழ்ந்த விதம் எல்லாம் மாறி இன்னைக்கு குறவர்கள்ல இருந்து வந்து என்ன சொல்றது, அவங்களுக்கு எல்லாருமே வந்து மனிதர்கள், அடிப்படை தேவைகளும் அவங்களுக்கு அவசியமான விஷயங்களும் கொடுக்கப்பட்டால் எந்த மனிதனும் எந்த நேரத்திலும் வாழ்க்கையில அவன் சாதிச்சு நிமிர்ந்து காட்ட முடியும் அப்படிங்கிறதுக்கு அவங்கள ஒரு உதாரணமா கூட வந்து தைரியமா சொல்லலாம்.
ஆமா, கண்டிப்பா.
அந்த மாதிரி வந்து ரொம்ப பின்ன இருந்து அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வந்து அந்த குறவர்கள் இனமே வந்து இன்னைக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப அற்புதமா ஆங்கிலம் பேசுறவங்க இருக்காங்க.
என்ன ஒரு சிந்தனை.
இந்த குறவர்கள் இருந்து சாதிச்சவங்களும் இருக்காங்க.
ஆமா, அதுலயும் வந்து நிறைய சாதிச்சவங்களும் இருக்காங்க.
இந்த குறவர்கள்லேருந்து நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ப முடியாது. அவங்கள பார்த்தாக்கா ஒரு சராசரி நம்ம ஒரு வளர்ந்த ஒரு நாடுகளில் வளர்ந்தவங்க மாதிரி இருந்து வாழ்ந்து வந்தவங்க மாதிரி இருப்பாங்க.
ஆமா.
கலாச்சாரங்களையும் நிறைந்திருக்கிறாங்க. நல்ல ஒரு சிந்தனை.
அவங்களது வந்து குறவர் குறவஞ்சி, குற்றால குறவஞ்சினே வந்து நடனத்திலையும் பாடல்கள்லையும் வந்து அவங்களுடைய ஒரு ஆமா அவங்களுடைய அந்த இசை, அவங்களுடைய நடனம், அந்த பாரம்பரியம் கூட இருந்து வந்திருக்கு.
10ஆம் கிளாஸ் ஞாபகம் வந்துருச்சு கணக்கு.
ம்
இன்னைக்கு வந்து அது அழியாதக்கு எந்த பரதநாட்டியம் அவங்க நிகழ்ச்சிகள் பண்ணாலும் பெரிய பெரிய மேதாவிகள் பத்மா சுப்பிரமணியம் அம்மா அவர்கள், சித்ரா விஸ்வேஸ்வரன் அம்மா அவர்கள், அவங்க எல்லாரும் வந்து பண்ணும்போது கூட இந்த குற்றால குறவஞ்சிங்கிற அந்த குறவஞ்சி நாடகமும் அந்த இதை வந்து ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமாகவும் ஒரு ஸ்பெஷலாகவும் ஒரு விஷயமா வந்து அவங்களுடைய மேடை கச்சேரிகளில் அவங்களுடைய நடன நிகழ்ச்சிகள் அவங்க அரங்கேற்றம் செய்யறது உண்டு.
இன்னைக்கு ஒரு குறவர் பாட்டுன்னு அதை எப்படி கொண்டு வர போறீங்க அப்படிங்கிற
இல்ல, அதுக்காக தான் இந்த ஆடையே அணிஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆடையில மட்டும் இல்லையே, பல விஷயங்கள் நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆமாம், அந்த ஊசிமணி பாசிமணி
ஊஷ்மணி பாசிமணி
எப்படி
ஷாமியா எல்லாம்
தலை விரிச்சு போட்டு ஷாமியா.
ஆரம்பிச்சிடலாக்கா? ரொம்ப ஆர்வமா இருக்கிறேன், கேட்டுருவோம்.
நரி புலிப்பல்லு எல்லாம் வருது. நீங்க அசைவம் தானே? நீங்க
ஆமா, அவரு சுத்தம் அசைவம், நானும் சுத்த
வீட்டில் சாப்பிட்டா,
சுத்த அசைவம்
அசைவம் தான்.
சைவம் சாப்பிட்டா வீட்டில் சேர்த்துக்க மாட்டாங்க.
தானே? ஓகே
அப்படியா? நம்பணுமா?
ஆரம்பிச்சிருவோமா?
சரி, நம்ம அப்போ நம்மளுடைய குறவர் பாடல் ஒரு அற்புதமான ஒரு பாடலை பார்ப்போம்.
ஆரம்பிக்கலாம்.
டமுக்கிட்டப்பா ஜிங்கிடி சிக்காயாலோ டாங்கு டக்கிரி டிங்கிரிட்டி பாண்டியாலோ. ஹே டமுக்கு டப்பா ஜிங்கிடி சிக்கான் டாங்கு டக்கிரி டிங்கிரி டிப்பான் டமுக்கு டக்கா ஜிங்கிடி சிக்கான் டாங்கு டக்கிரி டிங்கிரி டிப்பா அயாலோ டியாலோ அயாலோ. ஹே டமுக்கு டப்பா ஜிங்கிடி சிக்காயாலோ ஹே டாங்கு டக்கிரி டிங்கிரி டிப்பாண்டியாலோ. ஹே டமுக்கு டப்பா ஜிங்கிடி சிக்காயாலோ டாங்கு டக்கிரி டிங்கிரி டிப்பாண்டியாலோ. பாசிமணி ஊசிமணி ஆயாலோ பவளமணி வாங்கலையோ டியாலோ. பாசிமணி ஊசிமணி ஆயாலோ பவளமணி வாங்கலையோ டியாலோ. வாசாமி கொக்கு இருக்கு வாசாமி குருவிருக்கு ஏ சாமி வாங்கி போடு ஆயாலோ. வாசாமி கொக்கு இருக்கு வாசாமி குருவிருக்கு ஏ சாமி வாங்கி போடு ஆயாலோ. காட கௌதார் இருக்கு காக்க மைனா இருக்கு கேட்டா கிடைக்குமுங்க டியாலோ கேட்டா கிடைக்குமுங்க டியாலோ. ஹே வாசாமி கொக்கு இருக்கு வாசாமி குருவிருக்கு ஏ சாமி வாங்கி போடு அயாலோ. காட கௌதார் இருக்கு காக்க மைனா இருக்கு கேட்டா கிடைக்குமுங்க டியாலோ கேட்டா கிடைக்குமுங்க டியாலோ. ஹே டமுக்கு டப்பா ஜிங்கிடிச்சு கண்டியாலோ டாங்கு டக்கிரி டிங்கிரி டிப்பா அயாலோ. ஏஹே கூக்கூர்னு காட்டுக்குள்ள கூவும் போறா இருக்கு குயில் கூட இருக்கு சாமி அயாலோ. குக்கூர்னு காட்டுக்குள்ள கூவும் போறா இருக்கு குயில் கூட இருக்கு சாமி அயாலோ. கோழி தின்னு அழுத்து போன நாக்குக்கெல்லாம் கைவசமா நாரை இருக்கு வாங்கு சாமி டியாலோ நாரை இருக்கு வாங்கு சாமி டியாலோ. குக்கூர்னு காட்டுக்குள்ள கூவும் போறா இருக்கு குயில் கூட இருக்கு சாமி அயாலோ. கோழி அழுத்து போன நாக்குக்கெல்லாம் கைவசமா நாரை இருக்கு வாங்கு சாமிடியாலோ, நாரை இருக்கு வாங்கு சாமிடியாலோ. ஹே டமுக்கு டப்பா ஜிங்கிடிச்சி காயாலோ, டாங்கு டக்கிரி டிங்கிரிட்டி பாண்டியாலோ, பாசிமணி ஊசிமணி ஆயாலோ, பவளமணி வாங்கலையோடியாலோ. குள்ள நரி கொம்பு இருக்கு, குட்டி புலி பல்லு இருக்கு, வெள்ள மொச குட்டி இருக்கு அயாலோ. குள்ள நரி கொம்பு இருக்கு, குட்டி புலி பல்லு இருக்கு, வெள்ள மொச குட்டி இருக்கு அயாலோ. மாட்டு கொம்பு சீப்பு இருக்கு, மச்சானுக்கு மருந்து இருக்கு, வசியம் போட வாங்கலையோண்டியாலோ, வசியம் போட வாங்கலையோண்டியாலோ. குள்ள நரி கொம்பு இருக்கு, குட்டி புலி பல்லு இருக்கு, வெள்ள மொச குட்டி இருக்கு அயாலோ. மாட்டு கொம்பு சீப்பு இருக்கு, மச்சானுக்கு மருந்து இருக்கு, வாசியம் போட வாங்கலையோடியாலோ, வசியம் போட வாங்கலையோடியாலோ. ஹே டமுக்கு டப்பா, ஹே சிங்கிடி சிக்கா, ஏ டாங்கு டக்கிரி, ஏ டிங்கிரி டிப்பா, டமுக்கு டப்பா ஜிங்கிடி சிக்கா ஆயாலோ, டாங்கு டக்கிரி டிங்கிரி டிப்பாண்டியாலோ. பாசிமணி ஊசிமணி ஆயாலோ, பவளமணி வாங்கலையோடியாலோ. ஹே வா சாமி கொக்கு இருக்கு, வா சாமி குருவி இருக்கு, ஏ சாமி வாங்கி போடு அயாலோ. காட கௌதாரி இருக்கு, காக்க மைனா இருக்கு, கேட்டா கிடைக்குமுங்கடியாலோ, கேட்டா கிடைக்குமுங்கடியாலோ. ஏ குக்கூர்னு காட்டுக்குள்ள கூவும் போறா இருக்கு, குயிலு கூட இருக்கு சாமி அயாலோ. கோழி தின்னு அழுத்து போன நாக்குக்கெல்லாம் கைவசமா நாரை இருக்கு வாங்க சாமிடியாலோ, நாரை இருக்கு வாங்க சாமிடியாலோ. குள்ள நரி கொம்பு இருக்கு, குட்டி புள்ளி பல்லு இருக்கு, வெள்ள மொச குட்டி இருக்கு அயாலோ. மாட்டு கொம்பு சீப்பு இருக்கு, மச்சானுக்கும் மருந்து இருக்கு, வசியம் போட வாங்கலையோ டியாலோ, வசியம் போட வாங்கலையோ டியாலோ. டமுக்கு டிப்பா, ஹே ஜிங்கிடி சிக்கா, ஹே டாங்கு டக்கிரி, ஹே டிங்கிரி டிப்பா, டமுக்கு டப்பா ஜிங்கிடி சிக்கா ஆயாலோ, டாங்கு டக்கிரி டிங்கிரி டிப்பாண்டியாலோ, டமுக்கு டப்பா ஜிங்கிடி சிக்கா ஆயாலோ, டாங்கு டக்கிரி டிங்கிரி டிப்பாண்டியாலோ. பாசிமணி பூசிமணி ஆயாலோ, பவளமணி வாங்கலையொட்டியாலோ. பாசிமணி ஊசிமணி ஆயாலோ, பவளமணி வாங்கலையொட்டியாலோ. ஆயாலோ எடியாலோ, ஏ ஆயாலோ எடியாலோ, ஏ சிங்கா ஏ சிங்கி.
ஏ சிங்கா, ஏ சிங்கி, ஏ சிங்கா, ஏ சிங்கி, ஏ சிங்கா, ஏ சிங்கி, ஏ சிங்கா, ஏ சிங்கி, ஏ சிங்கா, சிங்கி சிங்கா சிங்கி சிங்கா சிங்கி சிங்கா சிங்கி. ஹாய்,
என்ன சாமி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிற சாமி.
சாமி என்ன சாமி
நீ என்ன சாமி இப்படியெல்லாம் பாசிமணி ஊசிமணி போட்டிருக்கிற சாமி?
அதெல்லாம் பாசி மணி ஊசி மணி தான் சாமி ஜிகு ஜிகுன்னு போட்டிருக்கேன் சாமியா.
ஒரு ஊசியை இருந்தா கூட சாமி, இந்த சாமியை கொஞ்சம் குத்தி காத்த இருக்கும்.
சாமி அது முடியாது சாமி, அது குண்டு பீஸ் சாமி, முடியாது சாமி. சாமி அருமையா இருந்துச்சு சாமி உங்க பாட்டு,
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அது இல்லை, அது எப்படி அந்த கதாபாத்திரமாவே மாறிடுறீங்க?
நிஜமா எல்லாத்தையுமே வந்து சேர்த்துட்டீங்க.
குள்ள நிறைய இருக்கு, குட்டி புலி பல்லு இருக்கு.
மச்சானுக்கு வசியம்.
இது வேற சாமியோ இந்த பக்கம் ஒண்ணு.
ஏ சிங்கா சிங்கி.
ஏ சிங்கி.
அவங்க என்னென்ன விற்கிறாங்க
இதுல என்னன்னா வேட்டையாடுவதில் சூரர்கள் அவர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் தெரியுது. புலியினுடைய நகமும் நரியினுடைய கொம்புலாம் வந்து மான் கொம்பு, மாட்டு கொம்பு, மாட்டு கொம்புல அவங்க சீப்பு பண்றாங்களாம் பாருங்க.
பா.
அதுல அவங்களுடைய ஒரு என்ன சொல்றது, ஒரு செயற்கை திறன், அந்த கிரியேட்டிவிட்டிங்கிறது, அந்த செயல்திறன் பாருங்க, இவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
சரி,
கண்டிப்பா.
அதே மாதிரி காடை கௌதாரிலாம் வந்து காடை கௌதாரின்னு சொன்னாவே உடனே அவங்க தான் ஞாபகத்துக்கு வராங்க.
அவங்க தான் ஞாபகம் வராங்க.
அந்த மாதிரி
ஆமா, அதாவது அவர்களுடைய வாழ்க்கை முறையை அப்படியே நீங்க வந்து வரிகளாக எழுதி பாடியிருக்கீங்க.
கலைமாமணி புஷ்பவனம் குப்புசாமி ஐயா அவர்களுடைய பாடல்கள் தான் எனக்கு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரத்துக்கு ஒரு மூலமாக தான் வந்து நான் வந்து இந்த பாடல்கள்லாம் நிறைய கேட்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போது இந்த நிகழ்ச்சிக்காகன்னு சொல்லி தான் நான் எடுத்தது. ஸோ அப்படியே அவருடைய குறுந்தகடுகள், இல்லை இல்லை உண்மை உண்மை சொல்கிறேன் நான்.
சுத்தமாக நம்புற மாதிரி இல்லை அது.
இந்த படம் நினைக்கிறேன் கந்தன் கருணை நினைக்கிறேன்.
ம்
கந்தன் கருணையில் வந்து வள்ளி குறவள்ளி வள்ளி உடைய ஒரு கதாபாத்திரத்துக்கு அந்த அந்த வள்ளியினுடைய வந்து அறிமுக பாடல், அவங்கள வந்து இப்போ திரைப்படத்தில் அப்போ தான் அறிமுகப்படுத்துகிறாங்க.
ம்
வள்ளி கதாபாத்திரம் அப்போ தான் வராங்க. குறிஞ்சியிலே பூ மணந்து குலுங்குதடி தன்னாலே தந்தான தனா தன தன ததினா தந்தான தனா தன தன ததினா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
ம்.
இதுதான் வந்து அதாவது குறவர்கள் வந்து பாடுறதுல கூட வந்து அதில் ஒரு அந்த ஒரு கிராமிய மண் கமழும் அந்த ஒரு ஃப்ளேவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து இவங்களுடைய பாடல்கள் இவங்களுக்கு அது அது மாத்திரம் இல்லாமல் நிறைய திரைப்படங்கள் இவங்களை பற்றிலாம் வந்து நிறைய ஜெமினி கணேசன் சார் அவர்களும் KR Vijaya அம்மா அவர்களும் ஒரு ஒரு முழு படத்திலே வந்து குறவன் குரத்தியாக அவங்க வந்து நடிச்சிருக்காங்க.
ஒரு முழு படத்துல நடிச்சிருப்பாங்க குரத்திங்க.
அந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம எல்லாமே நம்ம சமுதாயத்தில் இருக்கிற விஷயங்கள் தான். நம்ம கண்டும் காணாமல் சில விஷயம் இருக்கும், இல்லை பார்த்து மறந்து போகிற சில விஷயங்கள் இருக்குது, இல்லை பெருசாக ஞாபகம் வச்சுக்காத சில விஷயங்கள் இருக்குது.
ஆமா, நீங்க வந்து ஒரு தனித்துவமான பாடல பாடுனீங்க.
இல்லை எனக்கு இந்த அவருடைய குப்புசாமி சார் அவர்களுடைய அந்த குறுந்தகடுகள்லாம் கேட்கும் போது என்னால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு குறுந்தகடுகள் மட்டும் தான் கேட்க முடிஞ்சது. 15 பாடல்கள்னு வச்சா கூட ஒரு 60 பாட்டு தான் கேட்டேன். அந்த 60 பாடல்கள்லேருந்து ஒரு நமக்கு நல்லபடியாக பாடக்கூடிய ஒரு 4 பாடல்கள் தேர்ந்தெடுத்து பாடணும் இந்த நிகழ்ச்சிக்குன்னு சொல்லிட்டு அந்த 4 பாட்டு மாத்திரம் தான் நான் படிச்சுக்கிட்டு வந்தது.
ம் ம்.
மற்றதெல்லாம் கேட்டிருக்கேன். எதிர்காலத்தில் இன்னும் நிறைய வாய்ப்புகள் இந்த மாதிரி வரும்போது இன்னும் கிராமிய மண் கமழும் பாடல்கள் பாடுவேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா.
ரொம்ப சிறப்பா போச்சுப்பா. ஒரு இந்த நிகழ்ச்சியோட துவக்கமே பாத்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமா போச்சு. ஒரு சிறப்பான பாடல பாடினாங்க. அது அடுத்து வந்து நிறைய பேர் வந்து பாடுறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா அதெல்லாம் என்ன பாடல் கேட்கறதுக்கு எனக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்கு. ஆனா அதெல்லாம் கேட்கலாம், சரியா?
இதுல இருந்து முதல்ல வெளியே வந்துரும்.
ஆமா, இதுல இருந்து முதல்ல வெளியே வந்துரும். ஏன்னா இன்னமும் ஏ சிங்கி ஏ சிங்கா அதுல ஏதாவது மனசு சிந்தனைகள் அத்தனையுமே இருக்கு. ஆமா, நாம நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் மேற்கத்திய இசையும் கிராமிய பாடல் இரண்டுமே சேர்ந்து ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. அதுலயும் வந்து ஆரம்பத்துல சிங்கி சிங்கான்னு குருவன் குருத்தியோட பாடல்களை சிறப்பாக பாடினாங்க.
அடுத்தவங்க யாரை கூட்டு வர போறாங்கன்னா எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
அங்க இருந்து நடுவுல இருக்கவங்கள கூப்பிட்டாச்சு, இங்க இருந்து நடுவுல இருக்கவங்கள கூப்பிட்டாமா?
ஏ மாமோய்,
இவரும் வந்து பச்சை நிறத்துல போட்டுட்டு ஏதோ ஜிங் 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 ஜிங்குச்சான் அப்படின்ற மாதிரி வந்திருக்காரு.
என்ன என்ன
அந்த கரகாட்டத்தை குத்துறவா பின்னாடி சத்தத்துக்கு ஏத்த மாதிரி.
என்ன
அதாவது அண்ணனோட உணர்ச்சிகளை சரியா புரிஞ்சு வச்சிருக்காங்க இசை கலைஞர்கள்.
யோசிச்சு யோசிச்சு பண்றீங்க. சரி சொல்லுங்கண்ணே, இப்போ என்ன மாதிரி ஒரு பாட்டோட வந்திருக்கீங்க?
இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லணும்.
கண்டிப்பா உங்க இடம் சொல்லலாம்.
நான் நாட்டுப்புற கலைஞனாக வளர்ந்து எத்தனை தமிழ்நாட்டில் தான் நிறையா டிவியில் வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. எனக்கு கிடைச்சதுல வந்து எம்டிவி, ஸ்டார் வேர்ல்டு டிவியும், கப்பா டிவியும், இந்த மாதிரி
டிஸ்கவரி
நம்ம தமிழர்களுக்கு தெரியாத டிவி. தயவுசெய்து உண்மையை சொல்கிறேன் கேளுங்க.
சரிங்க.
தமிழர்களுக்கு தெரியாத டிவியாக போகுது. இதை போய் என் கிராமத்தில் சொன்னால் நம்ப ஆனால் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலுமே இவன் Makkal TV பாடகன், மக்கள் தொலைக்காட்சி பாடகன்.
மாட்டிருக்காங்க.
இல்ல, இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா இவருடைய பாடல்கள் வந்து பட்டி தொட்டி எங்கும் வந்து இருக்கு அப்படின்றது நல்லாவே தெரியுது. வெளிநாட்டுல போயிட்டு இவர் ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. அது நம்ம வந்து பெருமைப்படணும். ஒரு தமிழராக நம்ம வந்து பெருமைப்படணும்.
அதனால என்ன பாடலோட வந்திருக்கேன்னா, இப்போ உலகெங்கிலும் இருந்து இந்த நிகழ்ச்சியை நம்ம புதுவிதமான இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற எல்லா மக்களுக்கும் அந்தோணி இந்த பாட்டு பாடியிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு பாட்டு, என் பாட்டு எல்லாத்துக்கும் பிடிக்கும். அந்த பாட்டை பாடணும்னு ஒரு ஆசையோட வந்திருக்கேன்.
என்னென்ன பாட்டு அது?
நீங்க
எல்லாம் எல்லாம் உங்களை மாதிரி உள்ளவங்களை பற்றி தான்.
உங்களுடைய அந்த முத்தாய்ப்பான அந்த பாட்டை நாங்க கேட்காம போனோம் எப்படி?
தனனா தன தானா தானா தானா. யோ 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 யோ. அண்ணே மன்னிச்சுங்க, அப்படி இல்லைங்கண்ணே. டுட்டும் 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 டுட்டும். யோ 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 யோ. சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன? முத்தம் ஒன்று கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன? சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன? முத்தம் ஒன்று கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன?
மானே மானே உன்னை உறவன நினைச்சேனே, உன்னை தானே நானே என் உசுருக்குள் ஒளிச்சேனே. சுக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன, முத்த ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன. செங்கரும்பு சாரெடுத்து நானும் செஞ்ச வெள்ளக்கட்டி,
நானும் செஞ்ச வெள்ளக்கட்டி
எங்கே வச்ச என் மனச சொல்லேண்டி என் செல்ல குட்டி,
சொல்லேடி என் செல்ல குட்டி.
கண்டே நடி காதலியே ஓ மோகத்தை நேத்து தான்,
ஓ மோகத்தை நேத்து தான்
கொண்டே நாச பூங்கோடியே உங்கூட நான் சேரத்தான்,
உங்கூட நான் சேரத்தான்.
கண்ணே என்ன விட்டு நீயும் ஒதுங்கி போக நினைக்காதே, காதலியே காதலிச்ச என்னையும் நீ மறக்காதே. மானே மானே உறவன நினைச்சேனே, நானே நானே உசுருக்குள் ஒளிச்சேனே. மானே மானே உன்னை உறவன நினைச்சேனே,
உன்னை தானே நானே உசுருக்குள் ஒளிச்சேனே.
சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன,
சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்ததென்ன,
முத்த ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன,
முத்த ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனதென்ன.
கொஞ்ச காலம் பூமியில நான் போறந்தோம் வாழத்தான்,
நான் போறந்தோம் வாழத்தான்.
இந்த சென்மம் போதாதடி ஒன்ன நானும் ஆளத்தான்,
பொண்ண நானும் ஆளத்தான்.
செல்லாமடி நீ இருந்தா என் வாழ்க்கையும் சோழதான், புள்ள குட்டி பெத்து வாழ்வோம் ஆழம் விழுத போலத்தான்,
ஆழம் விழுத போலத்தான்.
பெண்ணே என் மனசு தெரிஞ்சும் புரியாதது போல் நடிக்காதே, பேச்சு பார்வை ரெண்டுலையும் எரிமலையா வெடிக்காதே. மானே மானே உறவன நினைச்சேனே, நானே நானே உசுருக்குள் ஒளிச்சேனே. அடி மானே மானே உன்னை உறவன நினைச்சேனே, உன்னை தானே நானே உசுருக்குள் ஒளிச்சேனே. சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன,
சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்ததென்ன,
முத்த ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன,
முத்த ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனதென்ன,
சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன, முத்த ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன. தானா
அண்ணே அண்ணே
என்ன சொல்ல போறீங்க?
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, நான் வாயடைச்சு போய் நிற்கிறேன். என்ன ஒரு அதாவது அந்த கலைஞர்கள் அந்த பாட்டு பாடும்போது ரெண்டு விதமாக இருப்பாங்க. ஒன்று வந்து அவங்களால அவங்க அப்படியே உள்ள உருகி பாடிட்டு இருப்பாங்க, முன்னாடி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. இன்னொரு விதம் பார்த்தீங்கன்னா அப்படி கட்டி போட்டுருவாங்க. 50,000 பேர்லேருந்து 5 பேரோ 50,000 பேரோ 5 லட்சம் பேரோ அப்படி கட்டி போட்டிருப்பாங்க. அவங்க பாடும்போது ஆரம்பத்துலேருந்து அந்த முடிகிற வரைக்கும் அவங்கள வேறு எதுவும் பண்ண விட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு வகையை சேர்ந்தவங்க நீங்கள். எல்லாருமே அப்படியே என்ன பாடுவார் அடுத்து நீங்கள் அப்படி நிறுத்துறீங்க, அப்படி ஆரம்பிக்கிறீங்க, அதுல எல்லாம் அப்படி உங்கள் கூடவே எடுத்துகிட்டு போகிறீங்க. அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. எப்படி இந்த அனுபவம் வந்து சின்ன வயசுலேருந்து நிறைய பாடி பாடி வந்ததா?
நிறைய காதல் பண்ணியிருக்கேன். ஆமாம், முதல்ல எங்கள் அம்மாவை காதல் பண்ணேன், அப்புறம் எங்கள் அப்பாவை காதல் பண்ணேன், அப்புறம்
ஆஹா ஆஹா,
வீட்டில் இந்த நாய்க்குட்டி
நான் தேர்ந்தெடுத்திருக்க என் கலைமகளை காதல் பண்ணேன்.
அதுதான் முதல் காதல் இல்லையா?
அதன் மூலமாக மக்களை காதல் பண்ணேன், மக்கள்லேருந்து மக்கள் இசையை காதல் பண்ணேன்.
மக்களை காதல் பண்ணீங்க.
இப்போ புதிய காலத்தை காதல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ.
ரொம்ப சந்தோஷம். அதாவது ஒரு ஒரு அருமையான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. நீங்கள் இந்த பாட்டை பற்றி சொல்லும் போதே நான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக காத்துட்டு இருந்தேன். ஏன்னா ரொம்பவே எதிர்பார்க்கிற ஒரு பாடல், என்னோட பாடல் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எத்தனை எத்தனை வருட காலம் இருக்குது இந்த பாடல் உருவாக்கி?
இந்த பாடல் எழுதி இப்போ ஒரு 2006 எழுதினேன் இந்த பாட்டு.
7 வயசு ஆயிடுச்சு இந்த பாட்டுக்கு.
ஆமாம்,
ரொம்ப சந்தோஷங்க. இந்த மாதிரி ஒரு மேடையில் எல்லாரும் மறுபடியும் நீங்கள் சொல்ல மாதிரி 4 நாளாக இல்லை எல்லா பாட்டுக்கும் நீங்கள் தனியாக நின்று பாடுற மாதிரி இல்லை, எல்லாருமே சேர்ந்து வந்து தான் அவங்க கூட. அக்காலாம் எப்படி ஆடினாங்க பார்த்தீங்கன்னா.
இந்த பாடலை வந்து காணிக்கையாக என் மக்கள் இசையில் நான் காட்டியிருக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த பாட்டை நான் வந்து கரகாட்ட கலையில் உருவாகி இப்போ பாடல்களை எழுதி பாட ஆரம்பித்து இதெல்லாம் கடவுள் கொடுத்த எனக்கு பரிசு. இதை வந்து என்னுடைய கிராமிய கலைஞருடைய கரகாட்டக்காரங்க வாழ்க்கை வரலாறு படமாக ஆட்டக்காரிங்கிற ஒரு டைட்டிலில் படம் பண்ண போகிறோம். அந்த படத்தில் வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பாட்டு பண்ணி வச்சுருக்கேன். மக்கள் இசையில் வந்துருச்சுன்னா அந்த படத்துலேயும் வந்துடும். படமும் கிட்டா இருக்கிற நம்பிக்கையில்
இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் என்கிட்ட வந்து பகிர்ந்துட்டீங்க, அது நீங்களே சொன்னால் நல்லா இருக்கும்.
உங்களை ஹீரோ நடிக்க வைக்க மாட்டேன்.
இல்லை, அது இல்லை, நீங்களே சொன்னால் நல்லாயிருக்கும். அந்த நம்ம இந்த நாட்டுப்புற இசையை வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ற அந்த விஷயம்.
ஆமாம், இதை நான் அந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா மற்ற எத்தனையோ தொலைக்காட்சிகளை எத்தனையோ நிகழ்ச்சிகள் போடுறாங்க. ஆனால் இந்த மக்கள் தொலைக்காட்சியில் மட்டும்தான் மக்கள் இசையின் மூலமாக வந்த கலைஞர்கள் தான் நிறையா இப்போ வளர்ந்துருக்கிறாங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இப்போ வர்ற ஜெனரேஷனுக்கு, இந்த வர்ற தலைமுறைகளுக்கு, அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்குற பணியை மக்கள் தொலைக்காட்சி தான் பண்ணியிருக்கு. ஏன்னா கிராமியத்தில் எத்தனை விதமான பாடல்கள் இருக்குது, எத்தனை விதமான பாடகர்கள் இருக்காங்க, பாடகிகள் இருக்காங்க அப்படின்னு ஒரு ஒருத்தரையாக அடையாளம் கண்டுபிடிச்சி இனங்கண்டு தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து இந்த மேடையில் நிப்பாட்டுறது மக்கள் தொலைக்காட்சியோட நோக்கம். அதனால் இந்த இடத்துல இந்த வாய்ப்பை தந்தமைக்காக என் மக்கள் தொலைக்காட்சி அங்கத்தினர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.